ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நமஸ்துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்ரதே தேவி சர்வ சம்பத் பிரதாயிகே. இன்றைய தினம் நாம் காண இருப்பது துளசி விவாகம் பற்றிய தகவல்களையும் வீட்டிலேயே துளசி திருமணம் செய்து வழிபடும் முறையையும் மந்திரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். துளசி மிகவும் புனிதமான இலையாக கருதப்படுகிறது. பெருமாள் வழிபாட்டில் துளசி இலை இல்லாமல் பூஜை முழுமை பெறாது என்பார்கள். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் துளசிக்கும் பெருமாளின் வடிவமான சாலக்கிராமத்திற்கு திருமணம் நடத்தி வைக்கும் வைபவத்திற்கு துளசி விவாகம் என்று பெயர். துளசி விவாகம் செய்து வைப்பதும் துளசி விவாகத்தில் கலந்து கொள்வதும் மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. இது திருக்கல்யாணம் நடத்தி வைத்த புண்ணியத்தையும் துளசியை வழிபட்ட பலனையும் தரும். தன்னை மணக்க விரும்பிய துளசியை மகாவிஷ்ணு மனம் வந்து ஏற்றுக்கொண்ட தினத்தை துளசி விவாகம் அல்லது துளசி திருமணம் என கொண்டாடுகிறோம். ஐப்பசி மாதம் ஏகாதசிக்கு அடுத்து வரும் துவாதசி திதியில் துளசி மாதாவிற்கும் மகாவிஷ்ணுவின் வடிவமான சாலக்கிராமத்திற்கும் திருமணம் நடத்தப்படுகிறது. சிலர் ஐப்பசி மாதத்தில் வரும் ஏகாதசி திதியன்று துளசி விவாகம் நடத்துகிறார்கள். ஆனால் துளசி விவாகம் ஏற்ற நாளாக துவாதசி திதியே கருதப்படுகிறது. இந்த ஆண்டு துளசி விவாகம் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இரண்டாம் தேதியன்று வருகிறது. துவாதசி திதி நவம்பர் இரண்டாம் தேதி அன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு துவங்கி நவம்பர் மூன்றாம் தேதி காலை ஐந்து மணி ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. அன்றைய தினம் துளசி மாடத்தை அலங்கரித்து புடவை, வளையல், குங்குமம் சமர்ப்பிக்க வேண்டும். சிறிய விநாயகர் விக்கிரகம், சால கிராமங்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். துளசி மந்திரமான ஓம் துளசியை நமக என நூற்றி எட்டு முறை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். பின் தூப தீப ஆராதனை செய்ய வேண்டும். தேங்காய் உடைத்து துளசி செடியை ஏழு முறை வலம் வர வேண்டும். துளசிக்கும் சாலக்கிராமத்திற்கும் ஆரத்தி காட்டி மங்கள கீதம் பாட வேண்டும். இனிப்பு உள்ளிட்டவைகள் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். துளசி விவாகம் முடிந்ததும் அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும்.
துளசி விவாகம் செய்பவர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து மகிழ்ச்சியும் செல்வ வளமும் நன்மைகளும் கைகூடும். வாழ்வில் இருக்கும் அனைத்து தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கும். குறிப்பாக திருமண தடை விலகி நல்ல வாழ்க்கை துணை அமையும். வைணவ புராணப்படி துளசி சமுத்திர மந்தனத்துடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் அமுதத்தை எடுக்க முற்படுகின்றனர். கடலில் இருந்து தன்வந்திரி அமிர்தத்துடன் எழுந்தார். இறுதியில் தேவர்கள் வெற்றி பெற்ற போது விஷ்ணுவிற்கு ஏற்பட்ட சந்தோஷ மிகுதியால் ஏற்பட்ட கண்ணீர் துளியானது துளசி செடியை உருவாக்கியது. இது தவிர வேறு இதிகாச கதைகளும் உள்ளன. இந்த நாளில் லட்சுமி ஒரு அரக்கனை கொன்று பூமியில் துளசி செடியாக இருந்ததாக மற்றொரு சிறு புராணம் கூறுகிறது. இப்போது சக்தி வாய்ந்த துளசி மந்திரத்தை பார்க்கலாம். தினமும் காலையில் துளசி செடிக்கு நீர் ஊற்றும் போது இந்த துளசி ஸ்லோகத்தை சொல்லி வழிபட வேண்டும். நமஸ் துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்ரதே தேவி சர்வ சம்பத் பிரதாயிகே. நமஸ் துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்ரதே தேவி சர்வ சம்பத் பிரதாயிகே. துளசி பூஜை செய்யும் சமயத்தில் இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறி துளசி தேவியையும் லட்சுமி தேவியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட வேண்டும். தினமும் அதிகாலையில் துளசி மாடத்தில் சுத்தம் செய்து மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லி துளசி செடிக்கு நீர் ஊற்ற வேண்டும். பிறகு துளசி செடியை மூன்று முறை வலம் வந்து வழிபடுவதால் துளசி, மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும். மேலும் முக்கியமான துளசி ஸ்லோகத்தையும் நாம் பார்க்கலாம். யன்மூல சர்வ தீர்த்தாளி யன் மத்யே சர்வ தேவதா யதக்ரே சர்வ வேதாச்ச துளசிம் தம் நமாம்யஹம். ஓம்கார பூர்விகே தேவி சர்வ தேவஸ்வரூபிணி சர்வ தேவமயே தேவி சௌமாங்கல்யம் பிரயச்சமே. யன்மூல சர்வ தீர்த்தாளி யன் மத்யே சர்வ தேவதா யதக்ரே சர்வ வேதாச்ச துளசிம் தம் நமாம்யஹம். ஓம்கார பூர்விகே தேவி சர்வ தேவஸ்வரூபிணி சர்வ தேவமயே தேவி சௌமாங்கல்யம் பிரயச்சமே.
வீட்டில் துளசி மாடத்தில் இருக்கும் துளசி செடி உள்ள இடத்தை நீரால் கழுவி அரிசி மாவு கோலமிட்டு துளசி செடிக்கு நீரூற்றி துளசி செடியின் இலைகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து விளக்கேற்றி மேலே இருக்கும் துளசி ஸ்லோகத்தை பதினெட்டு முறை துதிப்பதால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். நமஸ்துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்ரதே தேவி சர்வ சம்பத் பிரதாயிகே. நமஸ்துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்ரதே தேவி சர்வ சம்பத் பிரதாயிகே. யன்மூல ஸர்வ தீர்த்தாளி யன் மத்யே ஸர்வ தேவதா யதக்ரே ஸர்வ வேதாச்ச துளஸீம் தம் நமாம்யஹம். ஓங்கார பூர்விகே தேவி ஸர்வ தேவஸ்வரூபிணி ஸர்வ தேவமயே தேவி சௌமாங்கல்யம் ப்ரயச்சமே. யன்மூல ஸர்வ தீர்த்தாளி யன் மத்யே ஸர்வ தேவதா யதக்ரே ஸர்வ வேதாச்ச துளஸீம் தம் நமாம்யஹம். ஓங்கார பூர்விகே தேவி சர்வ வேதஸ்வரூபிணி சர்வ தேவமயே தேவி சௌமாங்கல்யம் ப்ரயச்சமே.
துளசி செடியை வைத்திருப்பவர்கள் வரும் நவம்பர் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று துவாதசி திதி அன்று துளசி செடிக்கு அலங்காரம் செய்து பூஜை தூப தீபங்கள் காட்டி மேல் மேற்கூறிய இரண்டு ஸ்லோகங்களையும் கூறி வாழ்வில் பலவித நன்மைகளை பெறுவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.